வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது மூணாவது சக்கரம், மணிப்பூரக சக்கரம் அல்லது சோலார் பிளெக்சஸ் சக்கரம் அல்லது நேவல் சக்கரம். இதுதான் நாபி சக்கரம்னு இதோட பெயர். இந்த இடத்துல இருக்குது. அதாவது மார்பெலும்பு முடிஞ்சு நடுவில் இருக்கிற பெருஸ்டர்னம், அது முடிகிற இடத்துல நேவலுக்கும் நடுவில் நாபிக்கும் நடுவில் இருக்கிறது. இங்கே இருக்கிற அந்த வாயு பேர் சமான வாயு. இந்த ஒவ்வொரு சக்கரத்துக்கும் ஒரு மூலகம் காரணமாக இருக்கு இல்லையா? இதுக்கு காரணமாக இருக்கிறது என்னென்னா, இங்கே என்னென்ன ஆர்கன் இருக்குது, இங்கே என்னென்ன உறுப்புகள் இருக்குது, ஜீரண மண்டலம் இருக்குது. இந்த ஜீரண மண்டலத்தில் இருக்கிற அந்த உறுப்புகளுக்கு இது சக்தியை கொடுக்குது. அதுலேருந்து என்ன வருதுன்னா நெருப்பு உண்டாகுது, உஷ்ணம் உண்டாகுது. அதாவது ஜீரணத்துக்கு அப்புறம் அந்த மூலகத்தெலாம் அந்த தனித்தனி இதுவாக நம்ம சாப்பிட்ற காம்ப்ளெக்ஸ் பொருள்களெல்லாம் சிறு சிறு கடைசி நிலைமைக்கு போய் அதுலேருந்து அப்புறம் எனர்ஜியும் வர்றதால அது கூட ஹீட்டும் வருது. ஸோ கண்டுபிடிச்சிருப்பீங்க இப்போது. இதுக்கு காரணமான மூலகம் ஒன்று வந்து நெருப்பு, இன்னொன்று வந்து காற்று. இது எல் மஞ்சள் கலரில் இருக்குது. இதுக்கு ஒரு பீஜ மந்திரம் இருக்குது. அந்த பீஜ மந்திரத்து பேர் என்னன்னா ரம். ரங் அப்படி சொல்லணும். எல்லா சக்கரத்துக்குமே ஒரு ஒரு சக்கரத்துக்கும் பீஜ மந்திரம் இருக்குது. நம்ம பார்த்தோம் தானே. இப்போ நம்ம பார்த்துட்டோம், மூலாதாரம் பார்த்துட்டோம். அடுத்தது சுவாதிஷ்டானம் அல்லது சேக்கரல் சக்கரா பார்த்து, இது மூணாவது சக்கரா வந்து மணிப்பூரக சக்கரா. இந்த சக்கரத்தோட வேலைகளை பார்க்கலாம். முதல்ல வந்து நான் சொன்னேன், இங்கே தான் ஜீரண சக்திக்கான உறுப்புகள்லாம் இருக்கிறதால வயிறு, கல்லீரல், மண்ணீரல், சிறுகுடல், பெருங்குடல் அதுவும் இந்த ஏரியாவில் இருக்குது. கணையம், கணையத்தில் வந்து இன்சுலின் சுரக்கிற அந்த ஐலட்ஸ் ஆஃப் லேங்கர் ஹேண்ட்ஸ்னு ஒரு ஆர் ஒரு பொருள் அதுவும் இருக்குது. இது எல்லாம் இது வந்து ஒரு உறுப்பாக அதுக்கு சக்தியை கொடுக்குது. இது இல்லாமல் இதுக்கு மென்டல் ஃபங்க்ஷன் இருக்குது, எமோஷ்னல் ஃபங்க்ஷன் இருக்குது. மென்டலாக என்ன ஃபங்க்ஷன் தெரியுமா? ஒரு ஃபஸ்ட்டு முதல்ல நம்ம வந்து நல்ல இதை பார்த்துடலாம். நம்ம சொல்லுவோம், ஐயோ கட் ஃபீலிங், ஐயோ எனக்கு தெரியுது என்னவோ நடக்க போகுது. நல்லது நடந்தாலும் நம்மளுக்கு முன்னாடியே யூகம் வந்துடும். ஏதாவது தப்பாக நடக்க போகுதுன்னாலும் நம்மளுக்கு அப்படியே அடி வயிற்றுல கலக்கும். அது எதுனாலன்னா இந்த சக்கரத்துக்கு அதை வரும் முன் தெரிகிற சக்தி இருக்குது. என்ன அற்புதமான சக்தி! இதை நம்ம நிறைய தடவை உணர்றதில்லை. சில சமயம் நம்மளுக்கு தெரியும், தெரிஞ்சால் கூட நம்ம இதை அலட்சியப்படுத்திடுவோம்.
சில சமயம் அதோட விளைவுகள் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரி, அந்த அளவுக்கு போக வேண்டாம். அதாவது இதுக்கு யூகிக்கும் திறன் இருக்குது, இன்ட்யூஷன் இருக்குது, வருவதை முன்னாடியே தெரிகிற சக்தி இருக்குது. இது ஒரு ந நல்ல குணம் இதுக்கு. ரெண்டாவது வந்து இங்கே வந்து நம்ம உடம்புல வந்து நம்ம சாஸ்திரத்தில் பிராணிக் ஹீலிங்கில் சொல்லுவாங்க, நம்மளுக்கு ஒரு இயற்கையில் வந்து நம்மளுக்கு எங்கேருந்து சக்தி வரும்? சாப்பிட்ற பொருள்லேருந்து வர்றது அது தனி. ஆகாயம், பூமி, சுற்றியில் இருக்கிற காற்று, நிலம், பூமின்னு தான் சொல்லிட்டேன்ல, அப்புறம் க தண்ணீர், இதுலேருந்துலாம் தான் வருதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம உடம்புலேயே கூட எனர்ஜி உற்பத்தி ஆகும். அதுக்கு சிந்தட்டிக் கீன்னு சொல்லுவாங்க. கீனா சீ என்ன சொன்னால் சான்ஸ்கிரிட்டில் எனர்ஜி, சக்தின்னு அர்த்தம். சிந்தட்டிக் எனர்ஜி இங்கே உருவாகுது, நம்மளே உற்பத்தி பண்ணும் இந்த சக்கரம். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து ஒரு ஒரு தியானத்துலேயோ இதுலேயோ இருந்து எல்லாரையும் பிளேஸ் பண்ணி எல்லா ஜீவராசிகளுக்கும் நல்லது பண்ணிவிட்டு அப்புறமும் நம்ம கையில் எனர்ஜி இருந்தால் நம்ம உடம்புல, அப்போ நம்ம என்ன செய்வோம், அதை கிரவுண்டு பண்ணுவோம். கால் மூலமாக பூமிக்கு போகிற மாதிரி செய்வோம். அப்புறமும் மிச்சம் இருந்ததுன்னா இந்த இடத்துல தான் ஸ்டோர் பண்ண சொல்லி நம்ம அதுக்கு ஒரு ஆணையிடுவோம். நம்ம பிராணிக் ஹீலிங்கில் இப்படி தான் பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் இதோட நல்ல குணம். இன்னொரு இது என்ன, க்ரியேட்டிவிட்டி, இமேஜினேஷன், இதுக்கும் இந்த சக்கரம் உதவுது. ஆனால் அதே சமயம் லோவர் எமோஷன்ஸ், கோபம், அகங்காரம், அப்புறம் என்ன சொல்கிறது, மன அழுத்தம், படபடப்பு, இது மாதிரி எல்லாத்துக்கும் காரணம் ஒருத்தரை பார்க்குறோம், முதல் தடவை இப்போ தான் பார்க்குறோம், நான் அதுக்கு முன்னாடியே அவங்கள பற்றி ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்துருவோம். ஒரு விக்கு போட்டுட்டு ஆர்டர் ஆர்டர் சொல்கிற மாதிரி, இவன் இப்படி தான், அவன் அப்படி தான், இவட்டு இவ இவ்வளோ குணம், இவங்க மாமியார் இப்படி, இவ மருமக அப்படின்னு எல்லாரும் சொல்கிற கதை தான் அது. பார்க்க கூட இல்லை, அவங்க கூட பழக கூட இல்லை, அவங்கள பற்றி ஒரு க்ஷணத்தில் எப்படி நம்மளால் சொல்ல முடியும்? அந்த மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்டல் ஃப்ரீயாக டிசைட் பண்ணுறதும் இந்த சக்கரம் தான். இதை இதை கோவத்தையும் எதிர்மறை எண்ணங்களையும் அடக்கிட்டு இதோட கற்பனா சக்தி, இதோட இதெல்லாம் உபயோகிக்கணும்னா என்ன பண்ணலாம்? நம்ம வந்து இதுக்கு மெடிடேஷன் இருக்குது, யோகா ஆசனத்தில் இருக்குது, யோகா போசஸ் இருக்குது. நம்ம யோகா போசஸ் தான் நான் பார்க்கறது இல்லை, நான் வெறும் முத்திரை தான் போடுறேன்னு சொன்னேன். சில சமயம் மூச்சு பயிற்சியும் சொல்லித் தருவேன் இல்லையா? அது ரெண்டு தான் நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போ என்னென்ன முத்திரைகள் இதுக்கு இந்த சக்கரத்தை வலுப்படுத்துதுன்னு பார்ப்போம். எமோஷனலாக இது வந்து நம்மளை வந்து ஒரு ஸ்பிரிச்சுவலாக பார்த்திங்கன்னா ஒரு பரந்த நிலைமைக்கு, ஏதோ க்ரோத்துக்கு, வளர்ச்சிக்கு கொண்டு போகும். எமோஷ்னலாக பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்பான்சிவ்னஸ்ன்னுவாங்க, அதுக்கு இந்த சக்கரம்தான் காரணமாக இருக்குது. ஃபிசிக்கலாக தான் இந்த ஜீரண உறுப்புகள் இருக்கிறதால அதுக்கு சக்தியை கொடுக்க, அதுலேருந்து நம்மளுக்கு உடம்புக்கு சக்தியை கொடுக்குது. சரி, இந்த முத்திரைகளை பார்க்கலாம். நிறைய முத்திரை இருக்குது. மற்ற முத்திரைகள்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்தது, அதனால் புதுசாக கற்றுக்கிற முத்திரையை முதல்ல செய்கிறேன். அது பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தெரியும், ஆனால் பண்ணலாம், ஈஸி தான். ரெண்டு கை இப்படி பார்த்துக்கிட்டிங்களா? இந்த ஆட்காட்டி விரல் இருக்குல்ல, இதை வந்து இந்த ரெண்டு விரலுக்கு நடுவில், இந்த கையில் நடுவிரலுக்கும் மோதிர விரலுக்கு நடுவில், அதே மாதிரி இந்த ஆட்காட்டி விரலும் இங்கே போதும், போயிடுச்சு. பார்த்துட்டிங்களா? இந்த பக்கமும் இங்கே, இந்த பக்கமும் இங்கே. அடுத்தது இந்த ரெண்டு நடு விரலும் இப்படி போயிடுச்சு. இப்போ இது ரெண்டும் அப்படியே சேர்ந்துடுது. இந்த கட்டை விரலை என்ன பண்ணலாம்? சில இதில் போட்டிருப்பாங்க, இப்படியே இருக்கும். சில இதில் என்ன பண்ணுவாங்க, இது அப்படியே உள்பக்கமாக போய் அங்கே தொங்கிட்டு இருக்க நடு விரல் இருக்கு இல்லையா, அதை போய் பிடிச்சிக்கும். இப்போ நான் செய்யறதுக்காக இப்படி விளக்கி இப்படி காமிச்சேன். ஆனால் செய்யும் பொழுது எப்படி இருக்கும்னா, இந்த செய்தப்புறம் தெரியுதா, இப்படி தான் இருக்கும். கஷ்டப்பட வேணாம். உங்களுக்கு இதை உள்ளார கொண்டு போய் அந்த நடுவிரல் மடிச்சிருக்கு நடுவிரல் தொடலைன்னா இப்படியும் வச்சுக்கலாம். நெருப்பு முழுகம், கட்டை விரல் தான் நெருப்பு முழுகம், அது அப்படியே மேலேயே இருக்கட்டும், இப்படி வைக்கணும். இது பேர் மூலாதார முத்திரை. இதை எடுத்து இங்கே மணிப்பூரகத்துக்கிட்டே வச்சுட்டு நம்ம ரம்ன்ற வார்த்தையை உபயோகிக்கிறோம். மஞ்சள் நிறத்தில் இருக்குது ரம்ன்ற வார்த்தை. இதோட மூலகங்கள் வந்து காற்று, நெருப்பு. இனிமேட்டு மற்ற முத்திரைகளை பார்க்கலாம். ஏற்கனவே பார்த்த முத்திரையெல்லாம் தான் இது. இது பேர் ஹக்கினி முத்திரை. எல்லா விரல்கள் நுனியை தொடுறது பேர் ஹக்கினி முத்திரை. அடுத்து ஒரு முத்திரை, அதாவது இது வந்து உஷ்ணத்தை உண்டு பண்ணுது. அதனால் இந்த சக்கரத்துக்குன்னு ஒரு முத்திரை எதுனா நிலமூலகம் இருக்கு இல்லையா, அதை அப்படி மடக்கி கட்டை விரலால் வச்சா இது என்ன பண்ணும்? இது பேர் சூரிய முத்திரை. நிறைய இதில் பார்த்துருக்கோம். குண்டாக இருக்கிறவங்க என்ன மாதிரி இளைக்கணுன்னா கூட இந்த சூரிய முத்திரையை பண்ணணும். எதுனாலும் ஒரு நாளைக்கு நாற்பது நிமிஷமாவது நாற்பத்தஞ்சு நிமிஷம் பண்ணணும். ஒரு ஒரு மண்டலம்னு சொல்லுவாங்க, நாற்பத்தெட்டு நாள் பண்ணணும். விட்டு விட்டும் பண்ணலாம். ஏதாவது ஒரு இதுன்னா ஒரு நாளைக்கு என்னென்ன முத்திரை, சில பேர் கேட்டாங்க எத்தனை முத்திரை பண்ணலாம், எது எதுக்கு பண்ணலான்னு. நம்மளுடைய உடம்புக்கு எது அவசியமோ ஞாபக சக்தி இல்லையா, அல்லது மன அழுத்தம் இருக்கா, நம்மளுக்கு தானே தெரியும் நம்ம உடம்புக்கு என்ன வேணும்னு. அந்த முத்திரை பண்ணுங்க. ஒரு மூணு முத்திரை பண்ணுங்க ஒவ்வொரு காரணத்துக்கும். காலையில், மத்தியானம், சாயந்தரம்னு பண்ணுங்க. அப்படியே தொடர்ச்சியாக பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஒரு ஏழு ஏழு நாளைக்கு ஒரு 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 செட் பண்ணுங்களேன். பண்ணிட்டு வந்தீங்கன்னா அது அதுக்கும் ஒரு பலன் கிடைக்க ஆரம்பிக்கும்பொழுது சரி அடுத்த தேவை இருக்கா அதுக்கு போய்க்கலாம் அப்படின்னு போயிட்டு பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்தது இந்த முத்திரை, இதுதான் சூரிய முத்திரை. இதை கா கால் மேலே தொடை மேலே வச்சுக்கிட்டு ஆகாயத்தை பார்த்து வச்சுட்டு நம்ம அந்த பீஜ மந்திரத்தையே சொல்லிக்கலாம். அடுத்தது சமான முத்திரை. தாமரை வேலை மொக்கு மாதிரி எல்லா விரலையும் ஒன்றா நுனியை சேர்த்து இப்படி ஒரு மொக்கு மாதிரி வச்சுக்கிட்டு தொடை மேலே வச்சுக்கிறோம். ஆகாயத்தை நோக்கி ரெண்டு பக்கமும் தொடை மேலே வச்சுக்கிறோம். இது பேர் சமான முத்திரை. அப்புறம் இன்னொரு முத்திரை, சூடு உஷ்ணத்தை உண்டு பண்ணும், சளி பிடிச்சிருந்தா எல்லாம் செய்ய வேண்டிய முத்திரை லிங்க முத்திரை. கைவிரல்களை பின்னிட்டு கட்டை இடது கை கட்டை விரலை நேராக வச்சுக்கிறோம். தான் லிங்க முத்திரை. அடுத்தது நம்ம பார்க்க வேண்டியது ருத்ர முத்திரை. ருத்ர முத்திரையில் இந்த நடு விரலும் சுண்டு விரலும் நீட்டிகிட்டு இருக்கோம். இந்த நில மூலகமும் இந்த வாயு காற்றும் நெருப்போடு சேர்ந்து இப்படி இருக்கும். அதிகமாகும், காற்றும் அதிகமாகுது, நிலமும் இதில் அதிகம் பண்ணுறோம். இப்படி செய்யும்போது இந்த முத்திரை வந்து நான் முன்னாடியே காமிச்சிருக்கேன். நம்ம வந்து முதுகு வலிக்கு, கால் வலிக்கு, சயாட்டிக்கா பெயினுக்கு அதுக்கும் இது உதவும். ஓகே, இது பேர் ருத்ர முத்திரை. அப்புறம் நம்மளுடைய ஞான முத்திரை இப்படி வச்சுட்டு கால் மேலே வைக்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, முத்திரை செய்யும்பொழுது முதுகெலும்பு நேராக வச்சு உட்காரணும். பத்மாசன், அர்த்த பத்மாசன், வஜ்ராசன், சுகாசன் எதில் வேணால் உட்காரலாம். அல்லது என்ன மாதிரி நாக்காளி மேலேயும் உட்காந்து செய்யலாம். அடுத்த முத்திரை பேர் மேருதண்ட முத்திரை. இது நிறையா போட்டிருக்கோம். ஆதோ மேருதண்டம் அந்த மாதிரி மூணு விதமாக போட்டிருக்கேன் முன்னாடி. இது முதுகெலும்பு தண்டுக்கு வலுவை கொடுக்குற முத்திரை. ஆனால் இதுவும் இந்த சக்கரை மணிப்புர சக்கரத்துக்கு வலுவை கொடுக்குது. இதை ரெண்டு தொடை மேலேயும் வச்சுக்கலாம். இதை இப்படியும் வைக்கலாம். ரெண்டாவது முறை, மூணாவது முறை இப்படி வைக்கலாம். ஆதோ இது எல்லாம் முடிச்சிட்டோமா? ஒன்று ஒரு முத்திரை இருக்குது, ஸ்பெஷல் முத்திரை, நாகமுத்திரை பேர் இருக்குது.
ரொம்ப எளிதான முத்திரை. முதல்ல செஞ்ச மணிப்பூரக முத்திரை கஷ்டமாக இருந்ததுல அவ்வளோக்கு அவ்வளோ இது ஈஸி. எப்படி பண்ணணுன்னா, வலது கை கீழே இருக்குது, இடது கை மேலே இருக்குது. வலது கையோட கட்டை விரல் இடது கை உள்ளங்கையில் போகுது, இடது கை கட்டை விரல் அது மேலே ஏறிக்குது. அவ்வளோதான். தெரியுதா? இவ்வளோதான். இதையும் கொண்டு போய் இங்கே மணிப்பூரகத்துக்கிட்ட வச்சுட்டு நம்ம இப்போ இதில் வந்து ஒரு தியானமும் இருக்குது, ஒரு மூச்சு பயிற்சியும் இருக்குது. தியானம் என்னென்னா, நான் இப்போ நான் கண்ணை திறந்துட்டு சொல்கிறேன், நீங்கள் என்ன பண்ணணும், கண்ணை மூடிக்கிட்டு இந்த இடத்துல நம்மளுடைய தியானத்தை கொண்டு போய் இங்கே கொண்டு போய் காமிக்கணும். ஓகே, இந்த இடத்துல குறிப்பாக பா கண்ணை மூடிட்டு இந்த இடத்துல கொண்டு போய் பார்க்கணும். மூச்சை உள்ளார இழுக்கும் பொழுது நாலு கவுண்ட்டுக்கு தான் உள்ளார இழுக்கணும். மூக்கால் இழுத்து வெளியே விடும் பொழுது நாக்கம் சொன்னேன் இல்லையா, சீர்ற மாதிரி ஒரு சத்தம். அதுவும் எத்தனை செகண்டு? பத்து கவுண்ட்டு அல்லது பத்து செகண்டு. செய்யலாமா? வைக்கிறோம். மணிப்பூர சக்கரத்துக்கு வந்து ஆற்றல் இல்லை, இது இங்கேயும் போகிறது. ஞாபக சக்தி அதிகப்படுத்துது, நம்மளுடைய எதிர்மறை எண்ணங்கள் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணும். கிளென்சிங் முத்ரா வேறு இது. இதை பண்ணோம்னா எல்லா கீழ்த்தரமான எண்ணங்கள் எல்லாம் ஓடிடும். நம்மளுடைய யூகிக்கும் திறன், எழுத்தாற்றல், படைப்பாற்றல் எல்லாம் பெருகும். ஸோ எனி எந்த முத்திரை வேணாலும் செய்யலாம். மணிப்பூரக முத்திரையும் செஞ்சாலும் சரி, அல்லது அக்கினி பண்ணலாம், சூரிய முத்திரை, சமான முத்திரை, லிங்க முத்திரை, ஞான முத்திரை, மேருதண்ட முத்திரை, கடைசியாக சொன்ன நாக முத்திரை. எது வேணாலும் பண்ணுங்கள். ஞாபகமாக இது சேக்கரல் சாரி மணிப்பூரக சக்கரை இருக்கிற இடத்துல கொண்டு போய் வைக்கணும். பீஜ மந்திரம் வந்து ரம் செய்து நல்லா பலனடையணும். வாழ்க வளமுடன்.